ஸ்ரீ கந்தவிலாஸ் விபூதி குங்குமம் மற்றும் ஸ்பெஷல் பஞ்சாமிர்தம். சிவப்பு சிறப்பு.
இயற்கையான டேட்ஸ், பாதாம், பிஸ்தா, கேஷு அண்ட் ஹனி கொண்டு தயாரிக்கப்பட்ட லயன் டேட் நட் பைட்ஸ்.
அப்பவும் இப்பவும் எப்பவும் சென்னை
அதிரடி கலெக்ஷன், சரவெடி செலிப்ரேஷன்.
ஒளிவட்டம்னு நம்ம சொல்லலாம். ஸோ கல்லுக்கும் இருக்குது, மண்ணுக்கும் இருக்குது, செடிக்கும் இருக்குது, கொடிக்கும் இருக்குது, விலங்குகளுக்கும் இருக்குது, மனிதர்களுக்கும் இருக்குது. எவ்வளோ நம்மளால் வெளிப்படுத்த முடியும் அப்படின்றத வச்சு தான் நம்மளுடைய வளர்ச்சி, நம்மளுடைய ஆரோக்கியம், நம்மளுடைய ஆன்மாவோட மறுமலர்ச்சி, நம்மளுடைய மகிழ்ச்சி. aura என்பது வெளிப்புறமாக வைப்ரேஷன்ஸை இன்க்ரீஸ் பண்ணுதோ இல்லையோ, நமக்கு உள்ளேயும் நிறைய நடக்கும். இப்போ நம்ம வந்து நல்ல வார்த்தைகள் கேட்குறோம், மருந்து கொடுத்துட்டு சீக்கிரமாக குணமாகணும்னு வச்சுங்களேன், அதோட தாயோட புடவை இருக்கு இல்லையா, அந்த புடவையில வந்து பொத்தி வச்சு படுக்க வச்சாவோ, அதை விரிச்சு படுக்க வச்சாலோ, இல்லை அதில் தொட்டில் கட்டி படுக்க வச்சாவோ சீக்கிரமாக ஹீல் ஆகிடும். அப்போ அந்த தாயோட புடவையில் என்ன இருக்கு அப்படின்னா, அந்த தாய் வந்து தினமும் யூஸ் பண்ணிட்டு இருக்காங்க இல்லையா, அவங்களோட வைப்ரேஷன், அவங்களோட aura அந்த துணியில இருக்கும். இறப்புக்கு பின்னாடி இந்த பௌதிக உடலோட aura மறைஞ்சிடும்.
ஒருத்தருக்கு ஜென்ம ஜென்மமா வந்து பாவ கணக்குகள் அல்லது கர்மாக்கள் இதெல்லாம் தொடருது அப்படின்னு சொல்லுவாங்க. அதெல்லாம் இந்த aura மூலமா தான் அடுத்த ஜென்மத்துக்கு கடந்து போகுது அப்படின்னு நம்ம எடுத்துக்கலாமா?
நீங்கள் உடுத்தக்கூடிய உடையிலிருந்து, நீங்கள் போடக்கூடிய, நீங்கள் ரெகுலராக யூஸ் பண்ணக்கூடிய கற்கள்ல இருந்து, வாட்ச்ல இருந்து, செயின்ல இருந்து
aura அப்படின்னு சொல்லப்படுறது ஒரு மனிதனுக்கு எதுக்கு தேவைப்படுது?
எல்லாத்துக்கும் தேவைப்படுது. ஆரோக்கியம்னாலும் அதுதான் வேணும். உங்களுடைய மனம் பாதிக்கப்படக்கூடிய உணர்வுகள் அதெல்லாம் முன்னாடியே தெரிஞ்சுக்கலாம். தெரிஞ்சுக்கிறதுக்கான ஒரு கருவி அது. ஆனால் அதுக்கப்புறம் அதை ஹீல் பண்ணணும்ல. இப்படி ரெண்டு அழுத்து அழுத்திட்டு நீங்கள் கொஞ்ச நேரம் கான்சன்ட்ரேஷன், ரெண்டு உள்ளங்கையில் நடுவோட கான்சன்ட்ரேஷன் வச்சுட்டு நீங்கள் ஜஸ்ட் கிளாக் வைஸில் இப்படியே ரொட்டேட் பண்ணீங்கன்னா.
IBC bakthi நேயர்களுக்கு இனிமையான நேரத்து வணக்கங்கள். இன்று நம்மோடு ஆரோலஜிஸ்ட், நியூமராலஜிஸ்ட் Aura Babuji அவர்கள் இணைஞ்சிருக்காங்க. அவங்க கிட்ட நிறைய விஷயங்களை இந்த aura சம்பந்தமா நம்ம கேட்டு தெரிஞ்சுக்க போறோம். சார் வணக்கம்.
வணக்கம். அனைத்து IBC bakthi Tamil நேயர்களுக்கு Aura Babuji அன்பான வணக்கங்கள்.
நிச்சயமா சார். aura அப்படின்னு சொன்னாலே நம்ம இணையதளங்கள்ல பார்க்கும்போது உங்களோட காணொளிகள் தான் அதிகமா இருக்கிறத நம்ம பார்க்குறோம். பொதுவா இந்த aura அப்படிங்கிறது, அந்த சக்தி அப்படிங்கிறது என்ன? இந்த aura ஒரு மனிதருக்கு எப்ப தோணுது?
இல்லை, இந்த ஆராவும் நம்மளையெல்லாம் பிரிக்க முடியாது. இது தோன்றது கிடையாது. இது அந்த எல்லாருக்குமே இந்த உலகத்தில், இந்த பிரபஞ்சத்தில் தோன்றக்கூடிய அத்தனை பொருட்களுக்கும் ஒரு வைப்ரேஷன் இருக்குது. அதை தான் வந்து நம்ம ஆரான்னு சொல்லுவோம். aura என்பது வந்து ஒரு சமஸ்கிருத சொல்லுது. ஆக்சுவலாக அது வந்து ஒளிவட்டம்னு நம்ம சொல்லலாம். சரிங்களா? ஸோ கல்லுக்கும் இருக்குது, மண்ணுக்கும் இருக்குது, செடிக்கும் இருக்குது, கொடிக்கும் இருக்குது, விலங்குகளுக்கும் இருக்குது, மனிதர்களுக்கும் இருக்குது. அதில் என்னென்னா கொஞ்சம் கொஞ்சம் ஆராவோட வைப்ரேஷன் டிஃப்ரெண்ட் ஆகும். இப்போது ஹியூமனாக இருந்துச்சுன்னா வைப்ரேஷன்ஸை நம்ம ஆராவை பெருக்கிக்கலாம். அதாவது நம்ம உள்ளேருந்து வரக்கூடிய ஒரு சக்தின்னு சொல்லலாம். அதை தான் நம்ம யாராவது வந்து நம்ம பார்க்கும்போது அவங்களுக்கு ஒரு சில நல்ல விஷயம் நடந்துருச்சுன்னா நம்ம முகத்தை பார்க்கும்போது என்ன சொல்லுவோம்னா ஒரு ஒளிவட்டம் தெரியுதுன்னு சொல்லுவோம் இல்லையா? இந்த ஒளிவட்டம்ன்ற வேர்டை வந்து உங்களுக்கு யாருமே சொல்லிலாம் கொடுக்கல, இதை நம்ம இப்படி சொல்லணும்னு சொல்லி கொடுக்கல. அது ஆட்டோமேட்டிக்காக நமக்குள்ளே வரக்கூடியது. ஏன்னா நம்ம பல ஜென்மங்களாக நம்ம உடல் மாறி மாறி எடுத்துகிட்டு வரோம் இல்லையா ஆன்மா. அப்போ ஆராவை பற்றியான அந்த ஒளிவட்டத்தை பற்றியான புரிதல் வந்து அதிகமாக இருக்குது. இங்கே இல்லை, உலகத்தில் இருக்க அத்தனை நாடுகள்லையும் aura அப்படின்ற வேர்டு வந்து எல்லாருக்கும் தெரியும். அதோட வைப்ரேஷன்னா என்னன்னு எல்லாருக்கும் தெரியும். இது மதத்துக்கோ மற்ற இதுக்கோ சம்பந்தமே இல்லாத நம்ம உள்ளேருந்து வெளிவரக்கூடிய ஒரு சக்தின்னு சொல்லலாம், இல்லை ஒரு உயிர் ஆற்றல்னு சொல்லலாம், பயோ எனர்ஜின்னு சொல்லுவாங்க, உயிர் ஆற்றல்னு சொல்லலாம், இல்லைன்னா எலக்ட்ரோ மேக்னெட்டிக் ஃபோர்ஸ் அப்படின்னு சொல்லலாம், இல்லை வந்து அனிமல் மேக்னட்டிசம் அப்படின்னு சொல்லலாம். ஸோ இந்த மாதிரி நிறைய வார்த்தைகள் வந்து ஆறான்றதுக்கு வச்சுருக்காங்க. ஸோ அது நமக்கு வெளிப்படுத்திக்கிட்டே தான் இருக்குது. ஸோ நம்ம எவ்வளோ வெளிப்படுத்துகிறோம், எவ்வளோ நம்மளால் வெளிப்படுத்த முடியும் அப்படின்றத வச்சு தான் நம்மளுடைய வளர்ச்சி, நம்மளுடைய ஆரோக்கியம், நம்மளுடைய ஆன்மாவோட மறுமலர்ச்சி, நம்மளுடைய மகிழ்ச்சி எல்லாமே அதுக்கு கீழே தான் வருது.
சரி, இப்போ நம்ம ஆரா சக்தி அப்படிங்கிறது எல்லாருக்குமே இருக்கு அப்படிங்கிறீங்க. என்னோட கேள்வி என்னன்னா, ஒரு குழந்தை வந்து ஒரு அம்மாவோட வயிற்றுக்குள்ள இருக்கிறப்பவே அந்த ஆரா சக்தி இருக்குமா அந்த குழந்தைக்கு? அது எப்போ உருவாகுது?
கண்டிப்பாக. அதாவது என்னென்னா எல்லா பொருளுக்குமே aura இருக்குன்னு நான் சொல்லிட்டேன் இல்லையா. ஒரு பேனலில் ஒரு நீங்கள் ஒரு கருப்பு மை பேனலில் ஒரு புள்ளி வச்சுட்டு நீங்கள் அதை பார்த்தீங்கன்னாலும் அதை சுற்றி வந்து ஆறாக்கள் வந்து நமக்கு வெளிப்படும். ஸோ அது மாதிரி எல்லா ஆப்ஜெக்ட்டுக்குமே aura இருக்குது. உள்ளே இருந்தாலும் வெளியே இருந்தாலும் aura இருக்குது. வெளியில் வந்ததுக்கப்புறம் என்ன ஆகுதுன்னா சுயமாக உள்ளுக்குள்ளே இருக்கிறது வந்து தாயோட ஆறால தான் அது வளரும். இப்போ வந்து தாய், அதாவது அந்த தாய் வந்து அவங்க எதெல்லாம் கேட்குறாங்களோ, எந்த வைப்ரேஷன்ஸ்லாம் ஃபீல் பண்ணுறாங்களோ, என்ன மாதிரி நெகட்டிவ் யோசிக்கிறாங்களோ, என்ன மாதிரி பாசிட்டிவாக யோசிக்கிறாங்களோ, இதெல்லாம் என்ன ஆகும்னா அவங்க ஆறாவாக வெளிப்படும். அதே மாதிரி அவங்க ஆறாவாக உள்ளேயும் நம்ம செல்லும். அப்போ என்ன ஆகும்னா அதுக்கேற்ற மாதிரி ஒரு தாக்கத்தை குழந்தைக்கு கொடுக்கறதுக்கான வாய்ப்புகளும் அதிகமாக இருக்குது. அதனால தான் தாய்மார்களாக இருக்கிறவங்க, அதை இப்போ கர்ப்பிணி பெண்கள் இருக்கவங்க கூட சொல்லுவாங்க இல்லையா, மனநிலையை ஹாப்பியாக வச்சுக்கோ, நீ வந்து நெகட்டிவான விஷயத்தை சிந்திக்காத, இது வைக்காத அது வைக்காத, குழந்தைக்கு பிரச்சனை குழந்தைக்கு பிரச்சனைன்னு தான் சொல்லுவாங்களே தவிர அவங்களுக்கு சொல்ல மாட்டாங்க. அப்போ aura என்பது வெளிப்புறமாக வைப்ரேஷன்ஸை இன்க்ரீஸ் பண்ணுதோ இல்லையோ, நமக்கு உள்ளேயும் நிறைய நடக்கும். இப்போ நம்ம வந்து நல்ல வார்த்தைகள் கேட்குறோம், நல்ல வார்த்தைகள்லாம் நமக்கு ஒரு சந்தோஷம் வந்துடும். இப்போ உங்களுக்கு ஒரு நான் காம்ப்ளிமெண்ட்டாக ஒரு விஷயம் சொல்கிறேன்னு வச்சுங்களேன், உங்களுக்கு ஒரு மறுமலர்ச்சி வந்துடும். இது என்ன பண்ணுன்னா உங்கள் ஆறாவை வெளியில் ஸ்ப்ரெட் ஆகிறது மட்டும் இல்லை, உங்கள் ஆறாவை உள்ளேயும் ஸ்ப்ரெட் ஆகும். அப்போ என்னென்னா உள்ளே இருக்கக்கூடிய ஹார்மோன்ஸாக இருக்கட்டும், இல்லை வேறு என்சைம்ஸாக இருக்கட்டும், இதெல்லாம் பேலன்ஸ் கொண்டு வரணும்னா அந்த ஹாப்பி நேச்சர் இருந்துக்கிட்டு தான் இருக்கணும். இது வந்து தாயோட aura வந்து குழந்தைக்கு அஃபெக்ட் பண்ணிருக்கும். ஆனால் குழந்தை வெளியில் வந்ததுக்கப்புறம் அது சொந்த ஆறாவாக கன்வெர்ட் பண்ண ஆரம்பிச்சிடும். எப்போ அப்படின்னா ஒரு 3 வயசு 4 வயசுக்கு மேலே தான் அதோட ஆறாவை வந்து அதனால் இன்க்ரீஸ் பண்ணிக்க முடியும். அதாவது என்னென்னா நார்மல் ஹியூமன் பீயிங்கான aura வர முடியும். குழந்தையா இருக்கும்பொழுது ஈஸியாக வந்து அதுக்கு நிறைய விஷயங்கள் தொட்டிக்கும். பார்த்துருக்கீங்களா, பிறந்த குழந்தை ஒரு 3 மாதம் 4 மாதம் குழந்தைக்கு ஏதாவது ஒரு பிரச்சனை வந்துச்சுன்னா உடனே அது அஃபெக்ட் ஆகும் இல்லையா. அதை நம்ம சேஃபாக வச்சுப்போம். ஏன்னா நம்ம அது கூட்டமான இடத்துக்கு கொண்டு போக மாட்டோம், இல்லை வந்து ரொம்ப ரொம்ப டிரான்ஸ்போர்ட் ரொம்ப பொல்யூஷன் இருக்க இடத்துக்கு போகிறது இல்லை, ஒரு சில வீடுங்களுக்கு கொண்டு போக மாட்டோம், ஒரு சில இடங்களுக்கு நமக்கு தூக்கிட்டு போக மாட்டோம். தூக்கிட்டு போயிட்டு வந்தால் அதுக்கு ஏதாவது ஒரு காய்ச்சல் அந்த மாதிரி விஷயங்கள்லாம் நடக்க ஆரம்பிக்கும். மறுபடியும் என்ன பண்ணுவோம், அதை வந்து மந்திரிக்கிறதுக்கு வந்து கூப்பிட்டு போவோம், சர்ச்சுக்கு கூப்பிட்டு போவோம், இல்லை வந்து தர்காவுக்கு கூட்டிகிட்டு போவோம். இப்போவும் மசூதியிலலாம் போய் நிற்கிறாங்க இல்லையா. ஸோ அப்போ போய் கிளென்ஸ் பண்ணிட்டு வராங்க. ஏன்னா குட்டி இல்லையா, ஸோ அடிக்கடி வந்து அதுக்கு ஏதாவது பிரச்சனைகள் வரும். அது மட்டும் இல்லாமல் இப்போ அந்த குழந்தைக்கே ஜுரம் இருக்குன்னு வச்சுக்கோங்களேன், அந்த குழந்தைக்கு நீங்கள் மருந்து கொடுக்குறீங்க, அது வந்து யூஸ்வலாக உங்களோட மெத்தடு. மருந்து கொடுத்துட்டு சீக்கிரமாக குணமாகணும்னு வச்சுங்களேன், அதோட தாயோட புடவை இருக்கு இல்லையா, அந்த புடவையில் வந்து பொத்தி வச்சு படுக்க வச்சாவோ, அதை விரித்து படுக்க வச்சாலோ, இல்லை அதில் தொட்டில் கட்டி படுக்க வச்சாவோ சீக்கிரமாக ஹீல் ஆகிடும். அப்போ அந்த தாயோட புடவையில் என்ன இருக்குது அப்படின்னா, அந்த தாய் வந்து தினமும் யூஸ் பண்ணிட்டு இருக்காங்க இல்லையா, அவங்களோட வைப்ரேஷன், அவங்களோட aura அந்த அந்த துணியில் இருக்கும். ஸோ இந்த மாதிரி வந்து உள்ளே இருக்கும் பொழுதும் தாய்மார்களால் பிரச்சனைகள் வரும். நல்ல விஷயங்களாக இருந்தால் நல்லது நடக்கும். இது வெளியில் வந்ததுக்கப்புறமா இதை கொஞ்சம் ப்ரொடெக்ஷனாக வச்சுக்கிட்டோன்னா ஒரு 3-4 இயர்ஸ்க்கு மேலே ஆட்டோமேட்டிக்காக அது வந்து aura வந்து இன்க்ரீஸ் ஆக ஆரம்பிச்சிடும்.
நிச்சயமா சார். இப்போ ஒரு குழந்தைக்கு இப்படி aura இருக்கு அப்படின்னு சொல்லும்போது எங்களுடைய அதை ஒரு சாதாரணமா ஒரு மனிதருடைய aura எப்ப வந்து அவனை விட்டு வெளியில போகும்?
aura வெளியில் போகணுன்னா அவன் வந்து இப்போ ஜட உடல்னு ஒன்று இருக்குது, பௌதிக உடல்னு ஒன்று இருக்குது, சூட்சும உடல்னு ஒன்று இருக்குது. பௌதிக உடல்னா நம்ம ரத்தம் சதையும் தோலுமான உடல், சரிங்களா? இது மறைஞ்சதுக்கு அப்புறம் இறப்புக்கு பின்னாடி இந்த பௌதிக உடலோட aura மறைஞ்சிரும்.
அப்ப நம்ம இறப்புக்கு பின்னாடி aura இருக்குமா இல்லையா?
அதாவது ரத்தமும் சதையும் எலும்பாக இருக்கக்கூடிய அந்த பௌதிக உடலுடைய aura வந்து மறைஞ்சிரும். ஆனால் சூட்சம உடல்னு ஒன்று இருக்குது, அதுதான் வந்து நமக்கு ஆன்ம உடல்னு சொல்லுவாங்க. அதில் வந்து கண்டிப்பாக அந்த ஆறாவை அது கொண்டு போகும், அந்த ஆறாவை ஸ்ப்ரெட் பண்ணியிருக்கும். அதனால தான் வந்து பார்த்தீங்கன்னா அவங்க ரெகுலராக யூஸ் பண்ணிட்டு இருக்க பொருள், ரொம்ப அதிக நாளாக யூஸ் பண்ணிட்டு இருக்க பொருள்லாம் பார்த்தீங்கன்னா அவங்க மரணத்துக்கு அப்புறமா அதை வந்து டிஸ்போஸ் பண்ணிடுவாங்க, எரிச்சிருவாங்க. இதெல்லாம் இருக்கு இல்லையா? இந்த வழக்கம் ஏன் பண்ணாங்க, எதுக்கு பண்ணாங்கன்னுலாம் தெரியாது, என்ன காரணத்துக்காக ஆரம்பிச்சாங்கன்னு தெரியாது. ஆனால் உண்மையான காரணம் என்னன்னா அந்த மாதிரி வந்து பதிவுகள் அங்கே இருக்கக்கூடாது அப்படின்ற மாதிரி எரிச்சிருவாங்க. அதாவது வேல்யூவான ப்ராடக்டாக இருந்துச்சுன்னா அதை கிளென்ஸ் பண்ணிப்பாங்க, வேல்யூ இல்லாத ப்ராடக்டாக இருந்தால் அதை தூக்கி போட்டுருவாங்க. ஒரு காலத்தில் எல்லாத்தையும் தூக்கி போட்டாங்க. ஆனால் இப்போ வந்து ஒரு கோல்டு இருக்குது, ஒரு வாட்ச் இருக்குது அப்படின்னா அதை வந்து அவங்க சுத்தப்படுத்திக்கிட்டு அவங்க வீட்டில் இருக்கவங்க யாராவது அதை பயன்படுத்துகிறாங்க. ஸோ அந்த மாதிரி இருக்கிறது. ஆனால் இந்த ஆன்மா உடல்னு சொல்லக்கூடிய இந்த சூட்சமான உடல் என்பது ஆறாவை சுமந்து கொண்டு தான் இருக்கும். அது வெளியில் ட்ராவல் பண்ணும்போது சுமந்து கொண்டு தான் இருக்கும். இல்லை அடுத்த பிறப்பு எடுக்கிற வரைக்கும் சுமந்து கூட அந்த பதிவை சுமந்து கொடுத்துக்கிறதுக்கு நிறைய வாய்ப்புகள் இருக்குது.
நிச்சயமா சார். இப்போ வந்து இந்த கர்ம பதிவுகள் அப்படின்னு சொல்லுவாங்கல்ல, ஒருத்தருக்கு ஜென்ம ஜென்மமா வந்து பாவ கணக்குகள் அல்லது கர்மாக்கள் இதெல்லாம் தொடருது அப்படின்னு சொல்லுவாங்க. அதெல்லாம் இந்த aura மூலமா தான் அடுத்த ஜென்மத்துக்கு கடந்து போகுது அப்படின்னு நம்ம எடுத்துக்கலாமா?
கண்டிப்பாக அது ஆறான்றது வைப்ரேஷன், சரிங்களா? இப்போ ஒரு விஷயம் இருக்குது, அது இங்கே இருக்க ஒரு வைப்ரேஷன் இருக்குது, இந்த இடத்துல போனால் ஒரு வைப்ரேஷன் இருக்குது, அந்த இடத்துல போனால் ஒரு வைப்ரேஷன். ஆனால் வைப்ரேஷன் இருந்துக்கிட்டு தான் இருக்கும். அது இல்லாமல் நம்மளால் எந்த ஒரு விஷயமும் பண்ண முடியாது, சரிங்களா? நீங்கள் என்ன நினைக்க, நீங்கள் உடுத்தக்கூடிய உடையிலிருந்து, நீங்கள் போடக்கூடிய, நீங்கள் ரெகுலராக யூஸ் பண்ணக்கூடிய கற்கள்லேருந்து, வாட்ச்லேருந்து, செயின்லேருந்து எல்லாத்துக்குமே உங்கள் aura இருக்கும். அப்போ அதுக்கே இருக்கும்போது அந்த சூட்சம் உடல் அப்படின்னு சொல்லக்கூடிய அதை சுமந்து செல்லக்கூடிய அந்த ஆன்மாவுக்கு கண்டிப்பாக அந்த பதிவு இருந்துக்கிட்டு தான் இருக்கும். அந்த பதிவை வந்து அவங்க நிவர்த்தி பண்ணுற வரைக்கும் அந்த பதிவு இருந்துகிட்டு தான் இருக்கும். அது நெகட்டிவாக இருந்தாலும் சரி, பாசிட்டிவாக இருந்தாலும் சரி. ஸோ அது வந்து தொடர்ந்து கர்ம வினைகளாக வந்து பயணிச்சுக்கிட்டே இருக்குது. அப்படி வரும்போது அது மாதிரி சம்மந்தமான ஆட்களை பேசுவாங்க, அந்த பதிவுக்கு ஏற்ற மாதிரி ஒரு பொருளை யூஸ் பண்ணுவாங்க. அந்த பதிவுக்கு ஏற்ற மாதிரி சில பேர் பாசிட்டிவாக இருந்தால் பாசிட்டிவான விஷயங்கள்லாம் வச்சுப்பாங்க. சில பேர் நெகட்டிவாக இருந்தால் அந்த நெகட்டிவ் சக்திக்கு பின்னாடி போகிற ஒரு பதிவாக இருந்துச்சுன்னு வச்சிங்களேன், அப்படி தான் போவாங்க. அவங்க பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி ரொம்ப கொடுமையான விஷயங்கள் பண்ணுறது, ஒரு அராஜகம் விஷயம் பண்ணுறது, இதெல்லாம் யாருமே சின்ன வயசுலலாம் யாரும் இதில் மாதிரிலாம் சொல்லிக் கொடுக்கல. அப்போது ஆன்மா சுமந்து வரக்கூடிய பதிவுகள் இருக்குல்ல, அதுக்கும் ஆறாவுக்கும் கண்டிப்பாக சம்பந்தம் இருக்குது. இல்லை அப்படின்னா நான் எந்த துறையில் இருக்கிறது, நீங்கள் இந்த துறையில் இருக்கிறது எல்லாமே அதுதானே தவிர நம்ம படித்த படிப்புக்கு யாருமே 90% பேர் வேலை பார்க்கறது கிடையவே கிடையாது. சர்டிஃபிகேட்டுக்கு அதுக்கும் சம்பந்தமே கிடையாது. என்ன சொல்லுதுன்னா, அந்த கர்ம பதிவு சுமந்து வந்திருக்கோம் இல்லையா, போன ஜென்மத்தில் நான் எதில் தீவிரமாக இருந்தேனோ அதுதான் என்னுடைய பாதையாக நான் நிர்மாணிச்சிருக்கேன். நான் நிர்ணயிக்கல, அதுவாக வந்தது.
ஸோ அந்த மாதிரி நிறைய பேர் எடுத்திருப்பாங்க. ஸோ அதுதான், இதை பற்றி நான் படிக்கல, இதை பற்றி நான் எதுவும் நினச்சி கூட பார்த்தது கிடையாது. நான் சொல்கிறது ஒரு 10-12 ஆண்டுக்கு முன்னாடி அப்படியே வேற. இப்போ ஏன் இப்படி வந்துச்சு அப்படின்னா, அப்போது இந்த aura என்பது என்ன சொல்லுது அப்படின்னா, இந்த ஆன்மாவோட பதிவை நான் வந்து கரெக்டாக இந்த இடத்துல ஃபாலோ பண்ண ஆரம்பிச்சிட்டேன். நிறைய பேர் ஃபாலோ பண்ண ஆரம்பிப்பாங்க, சில பேர் லேட்டாக கண்டுபிடிப்பாங்க, அதுக்குள்ளேயும் அவங்களுடைய ஆயுள் முடிஞ்சிடும். மறுபடியும் திருப்பி பிறப்பெடுக்கும் போது அந்த ஆன்மா, அந்த பதிவு, அந்த aura எல்லாமே சேர்ந்து வந்துடும்.
நிச்சயமா. இப்போ சாதாரணமா வந்து நீங்க சொல்ற மாதிரி எல்லாரோட பொருட்கள்லையும் வந்து அவங்களோட aura இருக்கும் அப்படின்னு சொல்லுவாங்க. சிலதெல்லாம் நம்ம வந்து யூஸ் பண்ணிப்போம், மற்றவர்களுடைய பொருட்களையும் யூஸ் பண்ணிப்போம். ஆனா குறிப்பா வந்து ஒரு பொருளை வந்து யூஸ் பண்ணவே கூடாது அப்படின்னு சொல்லுவாங்க. பெண்களை பொறுத்த வரைக்கும் அவங்க சூடிக்கொண்ட பூவை வந்து மற்றவங்க யூஸ் பண்ணக்கூடாதுன்னு சொல்லுவாங்க. அதுக்கு என்ன வேலிடான ரீசன் இருக்கா? அதுக்கும் ஆராக்கும் சம்பந்தம் இருக்கா?
இல்லை, அதாவது என்னென்னா, நம்ம பயன்படுத்தக்கூடிய பொருள் ரெண்டு விஷயம் இருக்குது. பொருளில் வைப்ரேஷன் இருக்கிறது, நம்ம யூஸ் பண்ணி அந்த பொருளில் வைப்ரேஷன் வருது அப்படின்றது ஒரு விஷயம் இருக்குது. ஸோ இப்போ வந்து இப்போ நான் இந்த கற்கள்லாம் பயன்படுத்துகிறேன், இதை நான் தொடர்ந்து வந்து நான் இந்த பாதையில் பயணிக்கிறதுலேருந்து இதெல்லாம் பயன்படுத்திகிட்டு இருக்கேன். இதில் மொத்தமும் என்னுடைய aura ஃபுல்லாகவே இதில் இருக்கும், சரிங்களா? அந்த மாதிரி நிறைய பேர் நிறைய பொருள், சில பொருட்கள் வந்து சில பேர் கொடுக்கவே மாட்டாங்க. என்ன கிடைத்தாலும் எதை வேணால் வாங்கிக்கோ, இதை மட்டும் கேட்காது அப்படின்லாம் சொல்லுவாங்க. ஏன்னா அந்த பொருள் மூலயமாக அதுதான் அவங்களுடைய மொத்த aura, அவங்களோட வைப்ரேஷன் எல்லாமே அந்த பொருளில் இருக்கும். அது வந்து அந்த மாதிரி ஒரு தாக்கத்தை, அந்த மாதிரி ஒரு எண்ணம், சிந்தனை, செயல்பாடு எல்லாத்தையும் உருவாக்கி கொடுக்கக்கூடிய வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. இப்போது ஒரு சில பேருக்கு எனக்கு உன்னோடது கொடு, நான் உன்னோட எடுத்துகிட்டு போனால் எனக்கு ராசியாக இருக்கும், வண்டியை வாங்கிட்டு போவோம், நீ கொடு, எனக்கு இந்த கோட் கொடு, ஷர்ட் கொடு, நான் இதெல்லாம் வந்து அவங்களோட வைப்ரேஷன் நல்லா இருக்கிறதுலையே அதை நம்ம வச்சுக்கிட்டா கொஞ்சம் பயன்புள்ளாக இருக்கும். அவங்களுக்கு ரொம்ப என்ன சொல்கிறது, ஒரு வேல்யூவாக இருந்துச்சு, ஒரு வைப்ரேஷனாக இருந்துச்சுன்னா அவங்க வாங்கிட்டு போவாங்க. சில பேர்கிட்ட ஏதாவது வாங்குவாங்க, ஆனால் வந்து அன்றைக்கி நாள் வந்து சொதப்ப ஆரம்பிச்சிடும். ஐயோ இவர்கிட்ட வாங்கிட்டு போனால் தான் வேலை நடக்கல, இவர்கிட்ட பொருள் எடுத்துகிட்டு வந்தாலும் தான் இப்படி ஒரு நெகட்டிவாக மாறி போச்சு அப்படின்னு ஏகப்பட்ட பேர் சொல்லியிருக்காங்க. ஸோ அதனால் வந்து ஒரு பொருள் நீங்கள் யூஸ் பண்ணிட்டு இருக்க பொருள் அப்படின்னா அது நீங்கள் இல்லை, குடும்பத்தில் கூட சொல்கிறேன், குடும்ப உறவுகள் தானே, குடும்ப ரத்த பந்தங்கள் தானே அப்படின்னு இந்த ஆராவை பொறுத்த வரைக்கும் ஷேர் பண்ண முடியாது. ஏன்னா ஒவ்வொருத்தரும் தனித்தனி ஆன்மா. இப்போ வந்து அம்மா அப்பா ரெண்டு குழந்தைகள் இருக்காங்கன்னா, அப்பா உயிர் கொடுத்துருக்காரு, அம்மா உடல் வளர்த்துருக்காங்க, அதுதான் குழந்தை. ஆனால் ஆன்மான்றது பார்த்தீங்கன்னா அம்மா ஒரு ஆன்மா, அப்பா ஒரு ஆன்மா, பொண்ணு பையன் ஒரு ஆன்மா, பொண்ணு ஒரு ஆன்மா. எந்தெந்த ஆன்மா எந்தெந்த கர்ம பதிவுகளை என்னென்ன ஆறாவை சுமந்து வந்திருக்குன்னு யாருக்குமே தெரியாது, அந்தந்த ஆன்மாக்கு மட்டும்தான் தெரியும். அப்படி இருக்கும் பொழுது இப்போ என்னுடைய பொருள் நான் ரொம்ப இது எப்போவுமே கூடயே வச்சுட்டு இருக்க பொருள் நானாக யாருக்காவது கொடுக்கறது, இதுக்கப்புறம் நீ வச்சுக்கோ அப்படின்னு சொல்லி நானாக யாருக்காவது கொடுக்குறன்றது வேற. இல்லாமல் நம்ம பொருளை எடுத்துட்டாங்க அப்படின்னா அதோட வைபை மாறி போயிடும். ஸோ அதுக்கான அந்த மாதிரி விஷயங்கள்லாம் நிறைய நிறைய நடந்திருக்கு. நிறைய பேருக்கு இன்னைக்கு பார்க்குறவங்களுக்கு கூட அந்த பதிவுகள்லாம் அவங்களுக்கு ஞாபகம் வரும், ஓ இதுதான் ரீசனாக இருக்குமோ அப்படின்ட்டு. ஸோ அதனால் வந்து உங்களுக்குன்னு ஒரு பொருளை நீங்கள் வைப்ரேஷன் பண்ணி வச்சுருக்கீங்க அப்படின்னா அது நீங்கள் பாதுகாப்பாக வச்சுட்டு இருந்தீங்கன்னா நீங்கள் வாழக்கூடிய அந்த வாழ்க்கையில் உங்களுக்கு என்னெல்லாம் முன்னேற்றம் வேணுமோ அந்த முன்னேற்றத்தை கொடுக்கக்கூடிய வைப்ரேஷன் வந்து நமக்குள்ளேயும் இருக்குது, நம்ம பயன்படுத்தக்கூடிய பொருளுக்குள்ளேயும் இருக்குது.
குறிப்பா வந்து இந்த ஒளிவட்டம் அப்படிங்கிறது அல்லது aura அப்படின்னு சொல்லப்படுறது ஒரு மனிதனுக்கு எதுக்கு தேவைப்படுது?
எல்லாத்துக்கும் தேவைப்படுது. ஆரோக்கியம்னாலும் அதுதான் வேணும், இப்போ ஒரு வளர்ச்சினாலும் அதுதான் வேணும், படிப்புனாலும் அதுதான் வேணும், பணம்னாலும் அதுதான் வேணும். அதாவது மேக்னெட்டிக் அட்ராக்ஷன்னு சொல்லுவாங்க தெரியுங்களா? அந்த அட்ராக்ஷன்னா என்ன வேர்டு? அந்த வேர்டு என்னென்னா, நான் எல்லா இடத்துலையும் அட்ராக்ட் ஆக ஆரம்பிச்சிடுறேன், என்கிட்ட எல்லாரும் அட்ராக்ட் ஆக ஆரம்பிச்சிடுறாங்க, என்கிட்ட பணம் அட்ராக்ட் ஆகுது, என்கிட்ட புகழ் அட்ராக்ட் ஆகுது, எனக்கு சீக்கிரமாக நண்பர்கள் வட்டம், நான் பேசுனேன்னா எனக்கு 10 நிமிஷத்தில் எல்லாரும் நண்பர்கள் ஆயிடுறாங்க அப்படின்ற விஷயம்லாம் வந்து பேசுறதன் மூலியமாகவோ இல்லை உடல் அழகை பார்த்தோ இல்லை நிறங்களை பார்த்தோ வருவதெல்லாம் அடுத்து. முதல்ல என்னென்னா அவங்க வந்தாவே அந்த இடத்துல ஃபுல்லாக ஒரு வைப்ரேஷன் ஃபீல் பண்ண ஆரம்பிச்சிருவோம், சரிங்களா? அப்போ நம்ம ஒரு சில இடத்துக்கு போவோம், அந்த இடத்துக்கு போனோன்னு நீங்கள் நார்மலாக போவீங்க, பயங்கர வைபோடு வருவீங்க. ஒரு சில இடத்துக்கு போவீங்க, ரொம்ப இருக்கிற வைப்பும் போய் டல்லாக வருவீங்க, கரெக்டுங்களா? இந்த மாதிரி நிறைய எக்ஸ்பீரியன்ஸாக இருந்திருக்கும். இப்போ நீங்கள் ஹாஸ்பிட்டல் போயிட்டு வரீங்க, ஒரு அரசு மருத்துவமனை, நிறைய பேர் வந்து போகிற ஒரு மருத்துவமனை போயிட்டு வரீங்க, நல்லா பிரிஸ்காக போகிறீங்க, ஆனால் உள்ளே போயிட்டு நீங்கள் ஒரு அரை மணி நேரம் முக்கால் மணி நேரம் இருந்துட்டு வெளியே வாங்களேன், டல்லாகிடுவீங்க. இதே வந்து ஒரு இறப்பு வீட்டுக்கு போகிறோம், அப்போது திரும்பி வரும்போது டல் ஆகிடுவோம். இல்லை ரொம்ப கூட்டமான கடத்தெருவுக்கு போகிறோம்னு வச்சுக்கோங்களேன், ரொம்ப கூட்டமாக இருக்கக்கூடிய தெருக்களுக்கு போகிறோம் அப்படின்னா நீங்கள் ஒரே தடவை போயிட்டு வந்தீங்கன்னாவே டல்லாக ஆரம்பிச்சிடும். என்ன நல்லா தானே இருந்தேன், ஆக்டிவாக தானே இருப்பேன் டெய்லி, எனக்கு மட்டும் ஏன் இந்த இடத்து இப்போ மட்டும் ஏன் எனக்கு இப்படி ஆச்சு அப்படின்னா இதுதான் aura. அப்போது நிறைய ஆராசோட நீங்கள் போகிறீங்க இல்லையா, உங்களது கம்மியாக இருக்குது, உங்களது நார்மலாக தான் இருக்குது, ரொம்ப பவர்ஃபுல்லாக இல்லை அப்படின்னும் போது நிறைய நெகட்டிவ்ஸ் ஆராசை நம்ம பார்க்கும்பொழுது, ஏன்னா எவன் எந்தெந்த மனநிலையில் போயிருப்பான், யார் யாருக்கு எந்தெந்த மாதிரி உடல் உபாதைகள் இருக்கும், யார் யார் எந்தெந்த மாதிரி வேறு வேறு செயல்கள் எல்லாம் மாட்டியிருப்பாங்க, இதெல்லாம் நமக்கு தெரியாது. அப்போது அதெல்லாம் அவங்களை வந்து ஆறாவாக வெளிப்படும். அப்போ அந்த மாதிரி இடத்துக்கு போயிட்டு வரும்போது இப்போ மருத்துவமனைனா ஃபுல்லாக நோயாளிகள் தான் மேக்ஸிமம் இருப்பாங்க இல்லையா? ஸோ அப்போ நம்ம அங்கே போயிட்டு வரும்போது அவங்களோட ஆறாலாம் பிரேக் ஆயிருக்கலாம், டேமேஜ் ஆயிருக்கலாம், அந்த மாதிரியே ஸ்ப்ரெட் ஆயிருக்கலாம், நெகட்டிவ் பயத்தை ஸ்ப்ரெட் பண்ணிட்டு இருப்பாங்க, பதற்றத்தை ஸ்ப்ரெட் பண்ணிட்டு இருப்பாங்க, சில பேர் வந்து ரொம்ப வருத்தத்தை ஸ்ப்ரெட் பண்ணிட்டு இருப்பாங்க, சோகம் துக்கம் எல்லாம் வரும். அப்போ போச்சுன்னா அந்த வைப்ரேஷன் வந்து நீங்கள் உங்கள் ஆறாவை ரிசீவ் பண்ணிச்சுன்னா நீங்கள் டல் ஆகிடுவீங்க. ஸோ அப்போ கண்டிப்பாக இந்த ஆறாவை வந்து நம்ம எவ்வளோ எவ்வளோ பாசிட்டிவாக எவ்வளோ எவ்வளோ வந்து ஒரு நேர்மறையான விஷயங்களை வச்சு நம்ம வந்து டெவலப் பண்ணுறது, அது மாதிரி நம்ம பண்ண ஆரம்பிக்க ஆரம்பிக்க என்ன ஆகும்னா நம்ம வந்து மேக்னெட்டாக மாறிடுவோம். இப்போது நம்ம வந்து இப்போ பார்க்குறாங்க, எல்லாரும் பார்க்குறாங்க, எல்லாருக்கும் aura இருக்குது, இதெல்லாம் நார்மலாக இருப்பாங்க. இப்போ நார்மலாக இருக்கிறேன், சரி ஒரு இரும்பாக இருக்கிறாங்க, இப்போ காந்தமாக மாறணும்னா காந்தமாக மாறினா தானே நம்மளுடைய வளர்ச்சி, சரிங்களா? இப்போ காந்தமாக மாறணும்னா நம்மளுடைய வைப்ரேஷன் என்ன பண்ணணும், அந்த ஆறாவை சக்தி கொடுக்கணும் இல்லையா? அந்த அயனை வந்து மேக்னெட்டாக மாற்றணும். மேக்னெட்டாக மாற்றிட்டோம் அப்படின்னா மற்றவங்களாம் அயனாக இருக்காங்கன்னு வச்சுங்களேன், எல்லாம் வந்து அட்ராக்ட் ஆக ஆரம்பிச்சிருவாங்க. வராங்களோ இல்லையோ அது தொடர்பான ஃபோன்கள், அது தொடர்பான நண்பர்கள், அது தொடர்பான விஷயங்கள் எல்லாமே நமக்கு வந்து வரும், வந்துக்கிட்டே இருக்கும். இதை நீங்கள் வந்து ஆறாவை இன்க்ரீஸ் பண்ணி மேக்னெட்டாக மாறுறீங்கன்னு வச்சுங்களேன், ஆட்டோமேட்டிக்காக உங்களுக்கு நடக்க ஆரம்பிச்சிடும். நீங்கள் என்ன எண்ணத்தை அந்த டைமில் யோசிக்கிறோம் அந்த எண்ணம் சார்ந்த விஷயங்களே கால்ஸாக வரும். இது 2 நாள் பொறுத்து நீங்கள் வேறு ஏதாவது டீப்பாக யோசிச்சிங்கன்னா அது சம்மந்தமான கால்ஸாக வரும். அது பாசிட்டிவாக இருந்தாலும் நெகட்டிவாக இருந்தாலும் வரும், சரிங்களா? ஸோ அப்போது அயனுன்றது அயனாக இருக்கக்கூடிய ஒரு மனிதன் மேக்னெட்டாக மாறணும்னா கண்டிப்பாக ஆறாவை பற்றி அவனுக்கு புரிதல் கண்டிப்பாக இருந்தே ஆகணும். இது இல்லாமல் நம்ம வாழவே முடியாது.
வாழ்ந்ததுக்கு அப்புறமும் இது யூஸ் ஆகும். ஸோ அதனால் இது இல்லாமல் ஒன்றுமே பண்ண முடியாது.
நிச்சயமா சார். இப்போ aura அப்படிங்கிறது உடல் அப்படிங்கிறது நமக்கு தெரியுது, நம்ம கண்ணுல பாக்குறோம், கண்ணாடியில பாக்குறோம். ஆனா aura அப்படிங்கிறது நமக்கு அது எப்படி நம்ம நம்புறது? அதுக்கு ஏதாவது எவிடன்ஸ் வந்து இருக்கா?
இல்லை, வைப்பு அப்படின்னு நம்ம சொல்கிறோம் இல்லையா, நம்ம அதான் சொல்கிறோம்ல, சில பொருள் நமக்கு சப்போர்ட் பண்ணிச்சு நல்லா இருந்துச்சுன்னா ராசியான பொருள் நீங்களே தானே உருவாக்கிக்கிறீங்க. இது எனக்கு ராசியான வண்டிப்பா, விற்கவே மாட்டாங்க. இது எனக்கு ராசியான சைக்கிள்ப்பா, விற்கவே மாட்டாங்க. அது ஓட்டுறாங்களோ இல்லையோ, அது கூட இருந்துச்சுன்னா சந்தோஷம். இதெல்லாம் உணர்வு தானே இருக்கும். இதுக்கு வந்து நம்ம இப்போ
உணர்வு அப்படிங்கிறத தாண்டி சார், இப்ப நம்ம சில விஷயத்த கண்ணுல பார்க்கணும்னு ஃபீல் பண்ணுவோம். சிலது உணர்வு தான், உணர்ந்துக்க தான் முடியும். இப்ப ஆறானா நம்ம இப்ப நம்ம போட்டோவை பாக்குற மாதிரி நம்ம போட்டோவை சுத்தி நம்மளோட aura எவ்வளவு இருக்குன்றது மாதிரி நம்ம போட்டோ எடுக்கிறதுக்கு அந்த மாதிரி ஏதாவது எக்யூப்மெண்ட் இருக்கா அப்படின்னு நான் கேட்கிறேன்.
இல்லை, ஃபோட்டோ எடுக்கிறதுக்கு எக்யூப்மெண்ட் இருக்குது. கிளியன் ஃபோட்டோகிராஃபின்னு ஒரு ஃபோட்டோகிராஃபி இருக்குது. அதெல்லாம் 15 லட்சம் 20 லட்ச ரூபா ஒரு இந்தியன் மணிக்குன்னு வச்சுக்கோங்க. அதில் வந்து ஜஸ்ட் உங்களுக்கு வரக்கூடிய நோய்கள், வரப்போகிற நோய்கள், உங்களுடைய மனம் பாதிக்கப்படக்கூடிய உணர்வுகள், அதெல்லாம் முன்னாடியே தெரிஞ்சுக்கலாம். தெரிஞ்சுக்கிறதுக்கான ஒரு கருவி அது. ஆனால் அதுக்கப்புறம் அதை ஹீல் பண்ணணும்ல, அதை சரி பண்ணணும்ல. அது வந்து எனக்கு தெரிஞ்சு இங்கே யாரெல்லாம் பண்ணுறாங்கன்னு எனக்கு தெரியல. ரொம்ப கம்மி நபர்கள் தான் இருக்காங்க. இப்போ நீங்கள் ஆராவை ஃபீல் பண்ணணும்னு வச்சுங்க, ஒன்றுமே கிடையாது. இப்போ நீங்கள் வந்து உங்கள் பாடியில் வைப்ரேஷன் எந்த அளவுக்கு இருக்குன்னு சொல்லிட்டு ஜஸ்ட்டு நீங்கள் வந்து எப்படி நம்ம அந்த உள்ளங்கையை வந்து இப்படி தேய்ச்சிட்டு இப்படி ரெண்டு அழுத்து அழுத்திட்டு நீங்கள் கொஞ்ச நேரம் கான்சன்ட்ரேஷன், ரெண்டு உள்ளங்கையில் நடுவோட கான்சன்ட்ரேஷன் வச்சுட்டு நீங்கள் ஜஸ்ட்டு கிளாக் வைஸில் இப்படியே ரொட்டேட் பண்ணிங்கன்னா உங்களோட வைப்ரேஷனை நீங்கள் ஃபீல் பண்ணலாம். ஒரு கரண்ட் மாதிரி, ஒரு வைப்பு மாதிரி இருக்கும். நீங்கள் பண்ணி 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 போக இப்போ இவ்வளோ தான் வருது, அமுக்குனா பால் மாதிரி அமுங்கும். நீங்கள் வேணால் உங்கள் இந்த வீடியோ பார்த்ததுக்கப்புறம் ப்ராக்டிஸ் பண்ணி பாருங்கள். இப்படி இவ்வளோ தான் இருக்கும். இப்போ அடுத்து இவ்வளோ தான் இப்போ உங்கள் aura இருக்குன்னு அர்த்தம். நீங்கள் மறுபடியும் ப்ராக்டிஸ் பண்ணுறீங்க, ரொம்ப கான்சென்ட்ரேட் பண்ணுறீங்க, நல்லா பாசிட்டிவாக இருக்கிறீங்க, நல்லா பாசிட்டிவான விஷயங்கள்லாம் பேசுகிறீங்க வரீங்கன்னா இது அப்படியே டெவலப் ஆகும். அந்த பால், அதாவது அந்த மேக்னெட்டிக் பால்னு சொல்லுவாங்க, அந்த பாலை நீங்கள் டெவலப் பண்ணிட்டே போய் இப்போ இவ்வளோ தூரம் வருதுன்னா என் aura இங்கேருந்து இவ்வளோ தூரத்துக்கு ஸ்ப்ரெட் ஆகுது. இப்படின்றதெல்லாம் இந்த எக்ஸசைஸ் மூலியமாக பண்ணிக்கலாம். சின்ன வயசுலேருந்து நம்ம பண்ண ஆரம்பிச்சோம்னா அதை பண்ண ஆரம்பிக்கலாம். அதற்கப்புறம் இந்த வைப்ரேஷன்ஸை வச்சு தான் ஹீலிங் பண்ணுறாங்க பாருங்க. இப்போ ரெய்கி ஹீலிங்க்கு நீங்கள் என்ன ஆதாரம்னு கேட்க முடியாது, பிராணிக் ஹீலிங்க்கு என்ன ஆதாரம்னு கேட்க முடியாது. ரெய்கின்னா ஒரு சிம்பிள் வரைஞ்சிட்டு பாஸ் பண்ணுவாங்க. பிராணிக் ஹீலிங்கில் பார்த்தீங்கன்னா அவங்க உடம்புல இருக்கக்கூடிய அந்த உயிராற்றல் இருக்கு இல்லையா, அந்த ஃபோர்ஸ் இருக்கு இல்லையா, அந்த மேக்னெட்டிக் ஃபோர்ஸ், அந்த மேக்னெட்டிக் ஃபோர்ஸை வச்சு ஹீல் பண்ணுவாங்க. சரிங்களா? அதே மாதிரி வந்து ஷானிசம்னு ஒரு மெத்தட் இருக்குது, அதுலேயும் வந்து கைகளை வச்சு ஹீல் பண்ணுவாங்க. நீங்கள் சித்த பெருமக்களை போய் பார்க்குறீங்க, இல்லை உண்மையான நேர்மறையாக இருக்கக்கூடிய நேர்மையாக இருக்கக்கூடிய நிறைய ஆன்மீக நபர்கள் இருக்காங்க. அவங்கெல்லாம் போனீங்கன்னா அவங்க பார்த்தா கூட ஹீல் ஆகிடும், தொடர்றதில்லை, தொட்டால் இன்னும் பயங்கரமாக ஹீல் ஆகிடும். இது வந்து நான் என்ன சொல்கிறேன்னா, இதை வந்து மெஸ்மரிசம் அப்படின்னு சொல்லக்கூடிய விஷயங்கள்லாம் கண்டுபிடிச்சார் இல்லையா மெஸ்மர். அவர் வந்து அனிமல் மேக்னட்டிசம்னு ஒன்று கண்டுபிடிச்சார். கையை பிடிச்சிக்கிட்டே ஹீல் பண்ணாங்க. இதெல்லாம் வந்து வரலாறுல இருக்கிறது. சரிங்களா? அதாவது கைவிடப்பட்ட நோயாளிகளை கூட்டு வந்து ஒரு தனியாக ஒரு இடத்துல வந்து தங்க வச்சு மெஸ்மர் வந்து அவர் கூட அவங்க கூடவே இருந்து எல்லாமே கடுமையான நோயில் பாதிக்கப்பட்டவங்க, எல்லா மருத்துவர்கள் எல்லாம் கைவிடப்பட்டவங்க. இவர் பாடியில் இருக்கக்கூடிய அந்த எனர்ஜி, இவர் பாடியில் இருக்கக்கூடிய அந்த மேக்னெட்டிக் ஃபோர்ஸை ஜஸ்ட் கைகளை கோத்து வட்டமாக நின்று கைகளை கோத்து டெய்லி வந்து ஹீலிங் நடந்துச்சு, காலையில் மத்தியானம் நைட்டுன்ட்டு. அது மாதிரி பண்ணி அவங்கள ஹீல் பண்ண அனுப்புனார்.
இப்படிலாம் தான் நம்ம உணர முடியும். ஸோ நம்ம கையில் தேய்ச்சி நம்ம உணரலாம். இல்லை இந்த ஆள்காட்டி விரலை வச்சுக்கிட்டு இந்த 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 இடத்த கான்சென்ட்ரேட் பண்ணிட்டு சும்மா ஒரு 6 அங்குலம் வச்சுட்டு கொஞ்சம் நேரம் கான்சென்ட்ரேட் பண்ணிட்டு இப்படியே சர்க்கிள் இப்படி பண்ணுங்களேன், கண்ணை மூடிட்டு கொஞ்சம் கான்சென்ட்ரேட் பண்ணுங்க. இந்த இடத்துல வந்து நீங்கள் இங்கே சுற்றுறது வந்து இங்கே கோடு போடுற மாதிரி இருக்கும், இல்லை இங்கே துடிக்க ஆரம்பிக்கும். அந்த மாதிரி விஷயம் இருக்குது. இப்போ குழந்தை இருக்குது, இப்போ நமக்கு வந்து ஒரு தலைவலி இருக்குது, ஒரு வயிறு வலி இருக்குது, இல்லை குழந்தைக்கு ஏதாவது நம்ம சரி பண்ணணும் அப்படின்னா நீங்கள் எந்த ஒரு மருத்துவம் படிக்கணும்னு அவசியம் கிடையாது. நீங்கள் என்னென்னா உங்கள் உடம்புல இருக்கக்கூடிய அந்த aura எனர்ஜியை வந்து நம்ம வந்து நல்ல வைப்ரேஷனாக வச்சுருக்கோம்னு வச்சுக்கோங்க. அதை வந்து ஜஸ்ட்டு நீங்கள் நெத்தியில் தொட்டு சும்மா தொடவே வேண்டியதில்லை. இல்லை தொட்டால் கூட சரி, தொடலாம் தான். அப்படி கொஞ்சம் நேரம் வச்சுட்டே இருந்தீங்கன்னா நம்மளோட எனர்ஜி வந்து பாசிட்டிவான எனர்ஜி, இந்த குழந்தை குணமாக வேண்டும், இந்த காய்ச்சல் வந்து படிப்படியாக இறங்க வேண்டும் அப்படின்ற ஏதாவது ஒரு வேர்டை, ஒரு தாட்டை உங்களோட சப்கான்ஷியஸ் மைண்ட்லேருந்து போட்டுட்டு நீங்கள் வச்சு நீங்கள் ஜஸ்ட் இது பண்ணீங்கன்னாவே அது ஹீல் ஆக ஆரம்பிச்சிடும். இது மாதிரி நம்ம நிறைய நடந்திருக்கு. யாராவது தொட்டு இப்படி பண்ணால் சரியாக போயிடுங்க அப்படின்னா அவன் வந்து பார்த்தீங்கன்னா சரியாயிடும். இது எல்லாமே உணரக்கூடிய தன்மை. அப்படி வந்து கடவுள் இருக்காரா இல்லையானா அதுக்கு வந்து டாக்குமெண்ட்லாம் வைக்க முடியாது. அப்போ உணர்ந்தவங்களுக்கு இருக்காரு, உணராதவங்களுக்கு இல்லை, சரிங்களா? ஸோ அந்த மாதிரி தான் நம்ம எடுத்துக்கணுமே தவிர இது வந்து வைப்ரேஷன் டோட்டலாகவே. இதை வந்து அந்த மாதிரி வந்து நம்ம வந்து நம்மளோட சில சில பயிற்சிகள் மூலியமாக நம்ம ஈஸியாக வந்து ஹீலிங் பண்ணிக்கலாம். இப்போ நம்ம மருந்தில்லாத மருத்துவம்னு சொல்லக்கூடிய எல்லா மருத்துவமுமே இந்த Aura Science தான். அக்குபஞ்சராக இருக்கட்டும், அக்குப்ரெஷராக இருக்கட்டும், ஆரிக்குலர் தெரப்பியாக இருக்கட்டும், இல்லை வந்து ரெய்க்கியாக இருக்கட்டும், பிராணிக்காக இருக்கட்டும், ஷானிசமாக இருக்கட்டும், இது எல்லாம் மேக்னெட்டிக் தெரப்பியாக இருக்கட்டும், இது எல்லாமே பார்த்திங்கன்னா ஆராவோட மெத்தடில் தான் இயங்கிக்கிட்டே இருக்குது.
ஸ்ரீ கந்தவிலாஸ் விபூதி குங்குமம் மற்றும் ஸ்பெஷல் பஞ்சாமிர்தம் சிவப்பு சிறப்பு.
இயற்கையான டேட்ஸ், பாதாம், பிஸ்தா, கேஷு அண்ட் ஹனி கொண்டு தயாரிக்கப்பட்ட லயன் டேட் நட் பைட்ஸ்.
அப்பவும் இப்பவும் எப்பவும் சென்னை
அதிரடி கலெக்ஷன், சரவெடி செலிப்ரேஷன்.